Match between Mathur versus Perungondan Viduthi. First ஒரு ஒரு மேட்ச் முடிஞ்சு. முதல் ஓவருக்கு பதினாலு. ஃபர்ஸ்ட் ஓவரில் நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருந்தாரு வெங்கட். நன்றி ப்ரோ. செகண்ட் ஓவர் போட பிரசாந்த். சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. முன்னாடி வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். வேல்யூபிள் பேட்ஸ்மேன் சந்தோஷுக்கு லைஃப் கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ரன். செகண்ட் ஒன் ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. குட்டி நல்ல ஸ்டாப் விழுந்து பிடிச்சிருக்காரு. ஒரு run, sorry dot ball. Next one support பண்ணி போய் சூப்பர்வாக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக கிளியர் பண்ணதான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு. ஃபர்ஸ்ட் ஓவரில் இந்த மொமெண்ட்டை அப்படியே இந்த ஓவர்லையும் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். வெங்கட் பேட்லேருந்து ஒரு huge one. Next one தெளிவாக போட்டிருக்காரு, முன்னாடியே இழுத்து போட்டிருக்காரு. நல்லா கம்பேக் ஃப்ரம் பிரசாந்த், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக ஹைட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ரகு நல்ல டேக்கா நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே ஜெகன். டபுள் டாப் மாதிரி பேட்டில் இருந்துச்சு. ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ் ரன். ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. தேர்ட் படம் இங்கே விஜயன். காலில் போட்டு போயிருக்கு. நல்ல ஸ்டாப் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அடிக்கல, உள்ளே வந்துட்டார் சந்தோஷ். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு இருந்துச்சு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. பின்னாடி சப்ஸ்டியூட் ஃபீல்டரா ரகு கேட்சை பிடிச்ச ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. அங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன்னு பார்த்தா பிரசாந்த் வந்திருக்காரு. ஸோ நல்ல ஃபீலிங், கரெக்டாக பிடிக்காம பேக்கப் வராத காரணத்தால இங்கே ரெண்டாக மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா கீப்பர் லிவிட்டு கேட்டிருக்காரு. கண்ணன் நல்லா டேக்கனுங்க, கேட்சை பிடிச்சிருக்காரு. சந்தோஷ் அவரோட விக்கெட்டுமே இங்கே பறி போகுது. பேட்ஸ்மனா எங்கள் ராசிமங்கலம் சக்தி ரீசெண்ட் டைமில் கரண்ட் ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு. கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஃபீல்டர் பாஸ்ட்டாக போயிட்டாரு. நல்லா ஸ்டாப்புங்க. அங்கே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. ஸோ சக்தி கால் பண்ணவே இல்லை, ஒரு குயிக்கராக போயிட்டாரு ஜெகன். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா தக்காளி ஆன் ஸ்ட்ரைக்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர், தெளிவான த்ரோ. ஒரு ரன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. Next one defence point sir தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அதே இடத்துல குயிக்கராக ஓட்டாங்க. ஒரு ரன். ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் அருள். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா பின்னாடி ஃபீல்டர் ரகு இருக்காரு. நல்ல ஸ்டாப். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா ஃபீல்டர் கேப்பில் போயிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க. பிரசாந்த் விரட்டி போயிருக்காரு. சூப்பரான த்ரோ. அப்படி இருந்தும் இங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மறுச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் பாஸாக போகுது. இது பவுண்டரியா? இதையும் ஸ்டாப் பண்ணிட்டான்னு நினைக்கிறேங்க. நல்ல ஃபீலிங் எஃபர்ட். இங்கே பிரசாந்த் ஃபீலிங்கில் ஒரு பக்கமாக துண்டா பர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டை விரட்டி போய்க்கிருங்க. ஐயோ சேஃபாக விழுந்துட்டாங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஸ்கூப்புக்கான ட்ரை. பேட்டில் படலை, பட்டு பைஸில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. பேட்டில் படிச்சான்னு சரியாக தெரில. லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி. ஓவருக்கு இங்கே நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. அங்கே டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா பரவாயில்லைங்க. ஒரு ரன். செகண்ட் ஒன் இப்போ சைக்கிளில் சக்தி நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் டபுளுக்கான வாய்ப்பா. அகைன் ஒரு விக்கெட்னு நினைக்கிறேன். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த இன்னிங்ஸில் வர ரெண்டாவது விக்கெட்.
ஒரு ரன் மற்றும் ஒரு விக்கெட்.
தக்காளி அவரோட விக்கெட்டுமே இங்கே பறி போகுது. பெருசாக ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் நேருக்கு நேர் தட்டி விட்டு போயிருக்காரு. ராஜா அவர் மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. வெயிட் பண்ணி அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், தாண்டி போயிடுச்சுங்க. சூப்பரான ஒரு ஆறு வெயிட் பண்ணி அடிச்சாரு எங்கள் சக்தி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. போன பால் அடித்த ஆறு கான்ஃபிடன்ட் கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். கவர்ஸில் சூப்பரான ஒரு பவுண்ட்ரி. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சாந்தகுமார் வரட்டி ஆடி இருக்காரு. பாயிண்ட் தலைக்கு மேலே சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்டரி. தெளிவாக ஆடி இருக்காரு. எங்கெல்லாம் ஃபீல்டர் இல்லையோ அங்கெல்லாம் சூப்பராக ஆடிக்கிருக்காரு சக்தி. செகண்ட் ரன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணுவாங்க. ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாரான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ண முடியலங்க. பவுண்டரியே போயிடுச்சுங்க. தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. அங்கே பிகைண்ட் த ஸ்டம்பில் அனதர் ஒன் பவுண்ட்ரி அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இன்சைடேஜ் வந்து காரணத்தினால கீப்பரால் பிடிக்க முடியல. மூணாவது பவுண்ட்ரி இங்கே ஹார்டிக் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு சக்தி. ஃபோர்த் ஒன் வெயிட் பண்ணி அடித்தாரு. சான்ஸ் ஃபார் அங்கே பிரசாந்த் இருக்காரு ஃபீல்டர். தாண்டி போயிடுச்சுங்க ஆறு. ரெண்டாவது சிக்ஸை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு சக்தி. ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். ஃபிஃப்த் ஒன் போடச்சு போட்ட பால் அகைன் ஒரு பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சுங்க boundary. Last one more ball. நேருக்கு நேர் அடிச்சிருக்காருங்க. அங்கேயும் ஃபீல்டரே இல்லை. பவுண்ட்ரி கண்டிப்பாக போகும். கடைசி ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணுங்க. சக்தி இருபத்தி ஆறுன்னு கொண்டு வந்திருக்காரு. பெரிய டார்கெட்டை இங்கே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி. பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு மாத்தூர். ஸோ நிறைய யங்ஸ்டர்ஸை வச்சு விளாட்றாங்க. கண்டிப்பாக சவாலாக இருக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். எண்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி. எண்பத்தி அஞ்சு டார்கெட் ஃப்ரம் மாத்தூர். இந்த கிளிப்பை மாற்றி அதுக்கு முந்தின கிளிப்பாக போட்டிருக்காங்க. நான் சைக்கிளில் நிர்மல் ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண வெங்கட். சூப்பர் டெலிவரி டாட் பாலோட எங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு வெங்கட். செகண்ட் ஒன் Low full toss. பின்னாடி ஜெகன் ஃபீல்டர் டேர் அடிக்கிட்டான்னு பார்த்தா உள்ளே போயிட்டாரு கண்ணன். டாட் பாலாக மாற்றிருக்காரு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Venkat. Third one chance for டபுளான்னு பார்த்தா பின்னாடி ஆகாஷ் இருந்தார், சப்ஸ்டியூட் ஃபீல்டர். நல்லா ஸ்டாப், எக்ஸலன்ட் த்ரோ, ஒரு ரன். கண்ணன் ஃபர்ஸ்ட் பால் அவர் மீட் பண்ணுற பால் ஃபீல்டர் ஃபஸ்ட்டு ஸ்லிப் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ட்ராப் ஆயிடுச்சு, ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் தர இடத்துலையா ஃபாஸ்ட்டாக போகுது. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, ஆகாஷ் வந்துடுறாரான்னு பார்த்தா ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியாக கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் வெட்டு பிடிக்க பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. செகண்ட் இன்னிங்ஸில் வர first boundary left hand batsman Kannan battle இருந்து வந்திருக்கு. ஏழு ரன் அடிச்சிருக்காங்க மாத்தூர். செகண்ட் ஓவர் பட பெருங்கொண்டான் விடுதி சந்தோஷ். இன்சைட் எட்ஜ் ஆகி வந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் கைக்கு பக்கத்தில் போணுச்சு, ஸ்டாப் பண்ணல, விரட்டி போய்க்கிருக்காங்க. ராஜா ஸ்டாப் பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். நல்ல எஃபோர்ட், ரெண்டு ரன் போட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஒரு லாட்டர் ஷாட், சான்ஸ் ஃபார் வெங்கட். போக முடியலங்க பாலுக்கு, பவுண்ட்ரி போயிடுச்சா? எஸ். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க. எக்ஸ்ட்ரா கவரில் குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. ஒரு பவுண்ட்ரி கண்டிப்பாக போகும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி குட்டி பேட்டில் இருந்து கெட்டியாக பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஃபீல்டர் தெளிவாக மாற்றி வச்சுட்டாங்க இங்கே வெங்கட். சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டு பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் பறி போகுது. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே தேனிப்பட்டி அஜித். ரெண்டு கெஸ்ட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில கைக்கு பக்கத்தில் போணுச்சு. இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிருந்தா விக்கெட்டாக மாறி இருக்கும். பவுண்டரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. இந்த ஓவரில் வர மூணாவது boundary from Mathur. Next one chance for கேப்பில் போயிருக்கு. ரெண்டா ஒன்னான்னு பார்த்தா ஜெகன் ஃபீல்டர் பாலுக்கு வந்திருக்காரு. ஒரு ரன். இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட எங்கள் ஜெகன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போகுது. அங்கே ஒயிட் ஃபீல்டர் சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்க ரெண்டு ரன்னாக மாற்றிட்டாங்க. ரெண்டு ரன் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் கால் பண்ணியிருக்காங்க. மூணாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன் பேக்கப் போயிருந்தாலுமே. இந்த பால் மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. மிஸ்ஃபீல்டு பண்ணலன்னா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆகிருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக முறுக்கி வந்தார். டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். சக்தி போயிருந்தாலும் அந்த இடத்துல சின்ன பம்பாய், அதன் காரணமாக இங்கே பவுண்டரி போயிருக்கு. அஜித் பேட்லேருந்து வர another one boundary. Next one நல்ல யாக்கிங் லென்த், ஃபீல்டர் கையில் போகும்னு நினைக்கிறேன். வெளில நல்ல ஸ்டாப். மூணாவது லாஸ்ட் ஒன் மோர் பால்.
உடம்புல பட்டிருக்கு. ஒன்று ஓடிடுறாங்களா? அங்கே மிஸ்ஃபீல்ட் நடக்க ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஃபோர்த் ஓவர் படம் எங்கள் சந்தோஷ். அங்கே ஃபீல்டர் விக்கி நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஆனால் குயிக்கராக வந்துட்டாங்க. ஒரு ரன். போன பால் ஒரு வீடு போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போகுது, பவுண்ட்ரி போயிடும்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஃபீல்டர். சரியான ஃபீலிங். ஒரு ரெண்டு ரன்னாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. பாயிண்ட் தலைக்கு மேலே. அங்கே ஃபீல்டர் இல்லை, விரட்டி ஒயிட்டு போகிறாரு. ஸ்டாப் பண்ணலங்க. நல்ல எஃபோர்ட்டுங்க ஃபீல்டர். சரியான ட்ரை பண்ணி பார்த்தாரு, பட் போயிடுச்சு பவுண்டரியை தாண்டி. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சா ஆறான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் வெங்கட் இருக்காரு. லைனில் வச்சு தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. அஜித் அவரோட விக்கெட் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக பிரசாந்த் அன்சை சுவிட்சுக்கான ட்ரை குயிக்கராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க Santhosh. Next one super delivery தெளிவாக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட் ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ஒரு பவுண்டரியே போயிருந்தாலும் எங்கள் சந்தோஷ். நாலு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க மாத்தூர். இந்த மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் படம் எங்கள் ராஜா. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா? ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போனாங்க, ஆனால் பவுண்டரி போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கண்ணன். செகண்ட் ஒன் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸாக பின்னாடி ஃபீல்டர் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். தெளிவாக பேக்கப்புக்கு ஒரு ஃபீல்டர் வச்சுருந்தாங்க. ராஜாவோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயரை தெளிவாக கணிச்சிருக்காரு எங்கள் பிரசாந்த் பேட்ல இருந்து. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா எஸ், இந்த ஓவரில் மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மாத்தூர் சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் பிரசாந்த். ஒரு ஒயிட் போயிருக்கு. அங்கே பவுலர் சேஞ்ச் ஒயிட் வெளில பேட்டில் நிற்க இருந்துச்சு. பவுலரை சேஞ்ச் பண்ணோன்னே எங்கள் பேட்ஸ்மேனை சேஞ்ச் பண்ண வச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக அருள் அன் ஸ்ட்ரைக் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இது கண்டிப்பாக ஆறு போகுங்க. குவாலிட்டியான ஒரு ஆறு, தொலைதூரம் ஸ்கொயர் லெக்கில் அடிக்கப்பட்ட ஆறு அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு எங்கள் அருள். பாலோட ஃபிஃப்த் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. போன பால் டாட் பால் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர் பால் தரையோட தரையாக போகுது. பேட்டில் அடிச்சாருங்க ஸ்டெம்பில். விக்கெட் ஹாலக் அருள். இது ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க மாத்தூர். மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட ஜெகன் ஆறுக்கு இருபத்தி ஆறு. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பர்வாக போட்டிருக்காரு. Dot ball. Second one சுவிட்சுக்கான try தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பாலா விரட்டி ஃபாஸ்ட்டாக போனார், ஆனால் ஸ்டாப் பண்ணல. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளையே பட்டிருக்கு. Wicket. Next one new பேட்ஸ்மேனாக சேகர் on strike. இல்லை கையில் போயிருக்கு, ரெண்டு ஓட மாட்டாங்க. டாட் பால் போல ஒரு dot ball. Last one more மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பா. ஆகாஷ் விரட்டினாலும் ஸ்டாப் பண்ணலன்னு நினைக்கிறேன், தெரில. பட் மேட்சை வின் பண்ணியிருக்காங்க இங்கே பெருங்கொண்டான் விடுதி.